I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the chemistry. It's time to break up so I can make a better me. Better believe in your mind, cause it's everything. You can mold, shape, find almost anything. All it takes is some time and some clarity to find your identity. It's mind over everything. And when I feel like this, I'm immortal. When I feel like this, I'm
Gypsy Lal Salaam திரைப்படத்தில் இடம்பெற்ற நிரவி கே எம் ட்ரேடர்ஸ் மளிகை கடை. கே எம் ட்ரேடர்ஸ் நிரவி, கீழராஜ வீதி, மணிக்குண்டு எதிரில் நிரவி. Phone number zero four three six eight two three eight five triple six. Cell number nine seven five zero five zero double four one nine. Door delivery வசதி உண்டு. உங்கள் கே எம் ட்ரேடர்ஸ் நிரவி.
அவனுக்கு எவ்வளவுதான் பசியாக இருந்தாலும் தாகமாக இருந்தாலும் அவனுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சுவையான உணவை அவன் சாப்பிட்டு விட மாட்டான். அவன் பக்கத்துல ஒரு பிரியாணி கடை கிட்ட போறான், அதை தாண்டி போறான் ஒரு முஸ்லீம். அதனுடைய மனம் அப்படியே அவரை இழுக்குகிறது. நோன்பு இல்லாத காலமாக இருந்தால் அவர் உள்ளே புகுந்து அதை சாப்பிட்டு இருப்பார். அல்லது ஒரு பலரச கடையோ ஒரு குளிர்பான கடைகளையோ தாண்டி செல்கிறார். கடுமையான வெயில் காலகட்டம், நோன்பு இல்லாத காலமாக இருந்தால் நிச்சயமாக அங்கே நின்று எதையாவது அவர் பருகி இருப்பார், தன் தாகத்தை தீர்த்திருப்பார். ஆனால் நோன்பு அல்லாஹ்விற்காக வைத்திருக்கிறோமே அந்த எண்ணம் அவரை ஒரு நிமிடம் தடுக்கிறார். இதை செய்யக்கூடாது என்பது அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அதை செய்கிறார். எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்கிறனால மட்டும் இல்ல, தனியா ஒரு ரூம்ல இருக்கிறாருன்னு வைத்துக் கொள்வோம். ஒரு நோன்பாளி தனியாக ஒரு அறையில் இருக்கிறார், அவருக்கு பக்கத்தில் இது போன்ற பதார்த்தங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, குளிர்பானங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஊர்ல ரூம்ல வேற யாருமே கிடையாது, அவர் மட்டும்தான் இருக்கிறார். ஆனாலும் அவர் அந்த உணவை தொட்டு பார்க்க மாட்டார். நாம் நோன்பு நோற்றிருக்கிறோம், அல்லாஹ்வின் கீழ் ஒரு ஒப்பந்தத்தோடு நாம் இருக்கிறோம், மாலை வரையிலே எதையும் சாப்பிட மாட்டேன் குடிக்க மாட்டேன் என்ற அந்த ஒப்பந்தத்தோடு நான் இருக்கிறேன். அல்லாஹ்வுக்கு பயந்து. ஊர்ல யாரும் பார்க்க மாட்டாங்க, ஊர்ல யாருமே அந்த ரூமுக்குள்ள அவர் தான் இருக்கிறாரு, யாருமே ஊர்ல அவரை பார்க்க மாட்டார்கள். அவருக்கு அருகில் உணவு இருக்கிறது, எடுத்து சாப்பிட்டாலும் ஏன் சாப்பிடுகிறாய் என்று கேட்பதற்கு ஆள் கிடையாது. ஆனாலும் அந்த இடத்தில் அவரை தடுப்பது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த இறை அச்சம், அல்லாஹுக்காக நான் செய்திருக்கிறேன்.
இந்த இறையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடியதான் இந்த நோன்பு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லஅல்லக்கும் தத்தகும், பயபக்தியை உடையவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நான் இதனை ஏற்படுத்தி இருக்கிறேன். அப்ப இந்த பயிற்சி முப்பது நாளும் நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்து பயந்து ஆஹ் இதை செய்யாமல் விடுவது, சாப்பிடாமல் விடுவது, குடிக்காமல் விடுவது, மனோ இச்சையின்பால் நீங்கள் நெருங்காமல் இருப்பது எல்லாம் மற்ற காலங்களிலும் உங்களுக்கு பயிற்சி ஆகிவிடும். நாளை ஒரு நாள் நீங்க நோன்பு இல்லாதவராக இருப்பீர்கள். ஒரு ஹராமான உணவு உங்களுக்கு முன் வைக்கப்பட்டிருக்கும், ஒரு ஹராமான குடிபானம் உங்களுக்கு முன் வைக்கப்பட்டிருக்கும். அப்பொழுது அந்த இரையச்சம் தான் வந்து காப்பாற்றும். எப்பொழுது நோன்பு நேரத்திலே உங்களை தடுத்ததே, சாப்பிடுவதை விட்டும் குடிப்பதை விட்டும் தடுத்ததே, அந்த இரையச்சம் ஹராமின் பக்கம் செல்வதை விட்டு உங்களை தடுக்கும். யாரும் கேட்க முடியாது. நீங்க குடிச்ச ஹராமை சாப்பிட்டால் யாரும் கேட்க போறாங்க? இந்த காலகட்டத்துல இதையெல்லாமும் சாப்பிடுறாங்க, இதையெல்லாமும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுறோம், தின்கிறோம், உண்கிறோம், குடிக்கிறோம், கழிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடிகிறதா? கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுக்கு பயந்து நாம் இப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு அச்சத்தை இந்த நோன்பு கொண்டு வந்து விடுவதால் நோன்பு வைத்த ஒரு மூமின் ஒரு சுய கட்டுப்பாடோடு இருக்கிறார். அவர் கட்டுப்பாடு வந்துடும். ஒரு அறைக்குள் ஒரு நேரத்தில் ஒரு பெண்ணோடு தனிமையில் இருக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அப்போ அவர் என்ன தவறு செய்தாலும் அங்கே பார்ப்பதற்கு ஆள் கிடையாது. அந்த நேரத்தில் அவருக்கு அந்த இறை எச்சம் வந்து உதவி செய்கிறது. அல்லாவை பயந்து நடந்து கொள், அல்லாவை அஞ்சி நடந்து கொள், இது விஷயத்தில் நீ ஹராமை பயப்பட வேண்டும் என்கிற அந்த அச்ச உணர்வு இந்த நேரத்தில் அவருக்கு ஏற்படுகிறது. இப்ப அதற்கான பயிற்சி தான் இந்த நோன்புடைய காலகட்டம். இந்த நோன்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்துகிறது. மனைவி அருகில் இருந்தாலும் நோன்புடைய காலகட்டத்தில் அவளை தொடமாட்டார், அவளை சீண்ட மாட்டார். இது ஒரு பக்குவம். எப்படிப்பட்ட பக்குவம்! அருகிலே சுவை மிகுந்த உணவு இருந்தாலும் தொடை மாட்டார். இது போன்றுதான் ஹராம் ஹலாலுடைய விஷயத்தில் மற்ற காலகட்டங்களில் ஒரு மூமின் செயல்படுவார். இந்த இறையச்சத்தை இந்த நோன்பு ஏற்படுத்துகிறது. இதுதான் நோன்பினால் விளையக்கூடிய மிகப்பெரிய பலன் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறார். கண்ணியமானவர்களே, நோன்பு என்பது முந்தைய காலகட்டங்களில் பல நபிமார்கள் நோற்றிருப்பதை பார்க்கிறோம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆறு மாத காலம் நோன்பு வைப்பவர்களாக இருந்தார்கள். ஆறு மாத காலம் நோன்பு வைக்காதவர்களாக இருந்தார். ஆறு மாசம்னா எப்படி வைப்பாங்க? ஒரு நாள் நோன்பு இருப்பார்கள், மறுநாள் நோன்பு வைக்க மாட்டார்கள். மறுநாள் நோன்பு வைப்பார்கள், அதற்கடுத்த நாள் நோன்பு வைக்க மாட்டார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு இப்படி இருந்தது. அப்படிலாம் யாராவது நோன்பு வைக்க முடியுமா? ஆனா அப்படியான நோன்பையும் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்ததாக நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி வருகிறார். இறைவனை அடைவதற்கும் இறைவனின்பால் சென்று அடைவதற்கும் அவனோடு உண்டான ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் மிக எளிய வழி நோன்பு வைப்பதுதான். பசித்திருந்து அல்லாஹ்விடத்திலே கேட்பது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் இல்லையா, ஒரு மனிதன் தொழுகிற பொழுது அல்லாஹ்வுடைய அந்த கடமைகள் இருக்க, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி, இந்த கடமைகளின் மூலமாகத்தான் அல்லாஹ்வை நெருங்க முடியும். தொழுகிற பொழுது சஜிதா செய்கிறான் ஒரு அடியான், அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாகி விடுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா போய் விழும் பொழுது அல்லாஹ்வுக்கும் அவனுக்கும் உண்டான நெருக்கம் அதிகமாகி விடுகிறது. அது மாதிரி பசித்திருந்து நோன்பு வைக்கிற பொழுது அல்லாஹ்வுக்கும் அவனுக்குமான நெருக்கம் அதிகமாகி விடுகிறது. அதனால்தான் அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் கூலி கொடுக்கிறான், எல்லாவற்றிற்கும் நான் கூலி கொடுக்கிறேன், ஆனால் இந்த நோன்பிற்கு நானே கூலியாகி விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். நோன்புக்கு மட்டும் நானே கூலியாகி அப்படின்னு சொல்றா எவ்வளவு பெரிய வார்த்தை. நான் கூலி கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு முதலாளி சொல்றதும், நானே உனக்கு கூலியாகி விடுகிறேன் என்று சொல்வதும் எவ்வளவு சிறப்பிற்குரிய வார்த்தை. அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நோன்பாளியுடைய நோன்புக்கு அல்லாஹ் நானே கூலியாகி விடுகிறேன் என்று சொல்கிறான். தன்னோடு நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அதைத்தான் வழியாக வைத்திருக்கிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌராத் வேதத்தை வாங்குவதற்காக அந்த தூர்சீனா மலைக்கு ஏறி செல்கிறார்கள். அப்படி செல்வதற்கு முன்பு அல்லாஹு தஆலா அவர்களை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்காக செல்கிறார்கள். முதல்ல மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் தூர்சீனா மலையில போய் அந்த வேதத்தை வாங்கி வருகிறார்கள். அது பெரிய வரலாறு. அந்த கூட்டத்தினர்கள் காளை கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டதின் காரணமாக கோபப்பட்டு அந்த நேரத்தில் அதை போட்டு உடைத்து விடுகிறார்கள். அது பல துண்டுகளாக உடைந்து விடுகிறது. இப்போ அதுல எத்தனை துண்டுகள் உடைந்திருந்ததோ அத்தனை துண்டுகள் நோன்பு வைக்க வேண்டும் என்று இறைவன் கூறினான். இதெல்லாம் தப்சீரிலே வருகிறது. அந்த ஒவ்வொரு துண்டுகள் முப்பது துண்டுகளாக அது உடைந்திருந்தது. அதனை அவர்கள் ஒவ்வொரு நோன்பு வைக்க வைக்க ஒவ்வொன்றாக அல்லாஹ் இணைத்தான் என்றும் ஒரு வரலாறு உண்டு. அப்ப மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக, அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்காக செல்கிறார். உலகத்திலேயே அல்லாஹ்ட்ட பேசிய ஒரே நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து பார்த்தால் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். வேற எந்த நபியும் எந்த மலக்கும் அல்லாஹ்வோடு பேசியது கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பேச போறாங்க. அல்லாஹ்ட்ட பேசுறதா இருந்தா எப்படி தயாராகணும்? நீங்க என்ன ஒரு பத்து நாள்ல ஜனாதிபதியை சந்திச்சு பேசணும், அல்லது பிரதமரை சந்திச்சு பேசணும், கலெக்டரை சந்திச்சு பேசணும் அப்படின்னா நம்ம எப்படி தயாராகுவோம்? நாம ட்ரெஸ்ஸை தயார் பண்ணுவோம், பத்து தடவை பேசி பார்ப்போம், ஐம்பது தடவை பேசி பார்ப்போம், என்ன பேச வேண்டும் என்று ட்ரைனிங் எடுப்போம். ஆனால் அல்லாஹ் தன்னிடத்தில் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேச வருவதற்காக அல்லாஹ் ஒரு தகுதியை சொன்னான். வேற ஒண்ணும் இல்ல, முப்பது நாட்கள் நோன்பு இருக்கும்படி சொன்னான். வாஅத்னா மூசா தலாத்தீன லைலத்தன் வ அத்மம்னாஹா பி அஷ்ரின் ஃபதம்ம மீகாத்து ரப்பிஹி அர்பஈன லைலா. அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியிலே வருகிறது. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முப்பது நோன்புகள் அவர்கள் பிடித்துவிட்டு அல்லாஹ் வர சொன்னான். அதே போன்று அவர்கள் அதனை அவர்கள் பூர்த்தி செய்தார்கள். அப்ப பூர்த்தி செய்கிற பொழுது முப்பது நோன்பு வச்சாச்சு. அதுவும் சொல்ல போனா சௌம விசால் என்று சொல்லப்படக்கூடிய தொடர்படியான நோன்பு. தொடர்படியான நோன்புனா எப்படி? இடையில இஃப்தாரே கிடையாது, அப்படி ஒரு முப்பது நோன்பு. சௌமை விசால்னா நாம சாயந்தரம் தண்ணீரை குடிக்கிறோம், காலையில சஹர் சாப்பிடுறோம், அது கூட இல்லாமல் தொடர்ச்சியாக வைப்பது. அப்படியான முப்பது நோன்புகள். தன்னை சந்தித்து தன்னை தன்னிடத்தில் பேசுவதற்காக அல்லாஹ் விதித்த அந்த கட்டளை, ஷர்த், நிபந்தனை அதுதான். அவங்க அதே மாதிரி மூ முப்பது நோன்புகள் நோற்று முடித்து விட்டு அல்லாஹ் சந்திக்க போற ஆசையில என்ன செஞ்சாங்க, வாயிலிருந்து வாடை வருமே, அதனால மிஸ்வாக் செஞ்சுட்டு போலாம். மிஸ்வாக் செஞ்சாங்க மூசா நபி. மிஸ்வாக்கு செஞ்சுட்டு போய், ஏன்னா வாயில இருந்து பல் தேய்ச்சிட்டு போவோமே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, பல் தேய்த்து விட்டு சென்றார்கள். ஆனால் அல்லாஹ் அதையும் விரும்பவில்லை. அதனையும் அல்லாஹ் கண்டிச்சான். நீங்க நான் சொன்னது நீங்க அப்படியே தான் உங்களை வர சொன்னேன். ஏன்னா ஹதீஸ்ல வருகிறது இல்லையா, நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை, அது நோன்பாளிக்கு வேணா அருவருப்பா இருக்கலாம், நமக்கே என்ன செய்யும், சாயந்தரம் ஆயிட்டுனா வாயிலிருந்து வரக்கூடிய வாடை என்ன, வயிறு காலியாவதால் ஏற்படக்கூடிய அந்த வாடை வருகிறதே, அது நமக்கு அருவருப்பாக தெரியலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த வாடை அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியினுடைய மனத்தை விட அந்தஸ்திலே இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஸ்வாக்கு செய்தார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா அதை கண்டித்தான். நீங்க அப்படியே வாங்க, உங்களை நான் அப்படியே தான் என்ன செய்தேன், வர சொன்னேன் என்று சொல்லி அவங்க மிஸ்வாக் செய்ததற்காக ஒரு குற்ற பரிகாரமாக கூடுதலாக பத்து நோன்பு வைக்க சொன்னார். இன்னும் பத்து நோன்பு வைக்க, மொத்தம் நாற்பது நோன்பு. தம்மம் நாஹா பி அஷ்ரீன், இன்னொரு பத்து நோன்பு வச்சு மொத்தம் நாற்பது நோன்பு நோற்ற பிறகு அதன் பிறகு போய் அவர்கள் இறைவனை சந்தித்தார்கள் என்று குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் சொல்கிறார். ஆக அந்த நோன்பு இறைவனை அடைவதற்காக, இறைவனத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டு பெறுவதற்கான ஒரு பெரிய வழியாக அது இருக்கிறது. ரமலானுடைய காலம் மட்டுமல்ல, மற்ற காலகட்டங்களிலும் நமக்கு ஏதோ ஒரு தேவை ஏற்படுகிறது, ஏதோ ஒரு சங்கடத்தில் இருக்கிறோம், ஏதோ ஒரு துன்பத்திலே இருக்கிறோம், அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை எடுத்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக சிறந்த வழி ஒரு நோன்பு. ஒரு நோன்பு வச்சு நாம் அல்லாஹ்ட்ட கேட்டோம்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் மனம் இறங்குகிறான். ஏற்கனவே நம்ம சொல்ல மாதிரி தான், ஒரு குழந்தை அழுகிறது, ஒரு குழந்தை அழுகிறது, பசியால் அழுகிறது என்கிற பொழுது தாய் அப்படியே பணிந்து விடுகிறார். சாப்பிடாமல் போராட்டம் செய்கிறார்கள். வீட்டுல ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியிலேயோ அல்லது வேறு ஏதோ பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் மத்தியிலே சண்டை வருகிறது. பிள்ளை ஒரு நாளா சாப்பிடவே இல்லை, காலையில இருந்து எனக்கு சோறு வேண்டாங்கிறான், மதியம் வேணாங்கிறான். தன்னால அந்த கோரிக்கையை நிறைவேற்றலாமா என்று பெற்றோர்கள் யோசிக்கிறார்கள். கணவன் மனைவிக்குள் சண்டை, கணவர் நான் சமத்தை சாப்பிட மாட்டேங்கிறாரு, ரெண்டு நேரம் தான், தன்னால சமாதானத்திற்கு வர வரக்கூடிய சூழலை பார்க்கிறோம். ஏன்னா ஒருவர் பசியோடு இருப்பதை இன்னொருவரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது, மனிதனுக்குண்டான இயல்பு.
ஒருத்தர் வந்து முசாபிர் வந்து ஏதோ கேட்கிறாரு, பிச்சை கேட்கிறாரு, கொடுத்துறோம். சில சமயம் கொடுக்காமல் இருக்கிறோம். ஆனா அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், சாப்பிட்டு நான் ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னு சொன்னா உடனே எவ்வளவு பெரிய கல் மனதாக இருந்தாலும் உடனே கரைந்து விடுகிறோம். இந்தா ஏதாவது சாப்பிடு, உனக்கு காசு கொடுக்க மாட்டேன், ஏதாவது சாப்பிட வாங்கி தரேன்னு சொல்றோம். அப்போ அந்த ஒரு மனிதன் பசித்திருப்பதை சக மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அது இறைவனுக்கும் அந்த விதி இருக்கு. இறைவன் என்ன செய்கிறான்? அவன் பசித்திருந்து கேட்கிற பொழுது தன்னுடைய தர்பாரிலே அவன் பசியோடு இருந்து ஒன்றுமே சாப்பிடாமல் உண்ணாவிரதம் இருந்து அவன் கேட்கிற பொழுது அல்லாஹு தாலா அதனை நிச்சயமாக நிறைவேற்றுகிறான். ஆனால் தான் சஹாபாக்கள் எல்லாம் அந்த நோன்பு வைப்பதை அவர்கள் ரொம்ப பிரியப்பட்டார்கள். போர் செய்த நேரத்திலும் கூட போர்க்களத்திலும் கூட நோன்பை விடாதவர்களாக இருந்தார்கள். போர்க்களத்துல நோன்போட பிரயாணம் செய்தாலே நோன்பை விட்டு விட்டு இன்னொரு நாள் வைப்பதற்கு அனுமதி இருக்கிறது. ஒரு கடுமையான பிரயாணம் செய்கிறார், அவர் அந்த நேரத்துல நோன்பை விட்டுக்கலாம் ரமலானுடைய காலகட்டத்துல. அதுக்கு பிறகு இன்னொரு நாள் அவர் கலா செய்து கொள்ளலாம். ஆனால் சஹாபாக்கள் போருக்கே சென்றார்கள். அப்படி போருக்கு சென்ற சமயத்தில் கூட அவர்கள் நோன்பு வைப்பதை பிரியப்பட்டார்கள், நோன்பை விடல. ஏன்னா நம்ம இறந்து போனாலும் கூட நோன்பாளியாக அல்லாஹ்விடத்துல போய் நிற்பதற்கு ஆசைப்பட்டார். நான் ஒரு சஹாபியுடைய வரலாறு கூட சொல்லி காட்டினேன். அப்துல்லாஹ் ரவாஹா என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி போர்க்களத்திலே ஷஹீத் ஆகிறார்கள், கொல்லப்பட்டு உயிர் போகக்கூடிய கடைசி நேரம், கடைசி நேரம் அவரிடத்தை தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. நீங்க குடிங்க, மனுஷனுக்கு கடைசி நேரத்துல சா இறக்க போகும்போது அதான ஏதாவது ஒண்ணு தாகத்துக்கு கொடுப்பாங்க, ஒரு பாலை ஊத்துவாங்க, ஏதாவது ஒண்ணு செய்வாங்க. அது மாதிரி தண்ணீரை கொடுக்கிறார்கள். அப்துல்லாஹ் ரவாஹா ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல நான் நோன்பு வைத்திருக்கிறேன். எப்போ போர்க்களத்திலே சாகக்கூடிய தருணத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், நான் நோன்பாளியாக இருக்கிறேன், நான் இந்த நோன்புடனே அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். அதே மாதிரி அவர்கள் நோன்பாளியாகவே வஃபாத்தானார்கள் என்று பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, அது மிகச்சிறந்த அமலாக இருக்கிறது. ஹஸ்ரத் அப்துல்லாஹ் பின் உமர், அதே போல ஹஸ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவருடைய வரலாறுகள்லாம் நிறைய நோன்பு வைப்பவர்களாக இருந்தார். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண நேரத்தில் அவர்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறார். அப்ப அவர்களை கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் இந்த நேரத்திலே கண்ணீர் வடிக்கிறீர்கள், எதற்காக நீங்கள் கவலை கொள்கிறீர்கள் என்று கேட்கப்பட்ட பொழுது முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அற்புதமாக சொல்லி காட்டினார்கள், நான் மௌத்தை நினைத்து இந்த நேரத்தில் நான் வருந்தவில்லை. மா அபுகா ஜஸா மினல் மௌத் வலா ஹிர்சா, மௌத்தை மரணம் வருகிறதே என்று நினைத்து நான் வருந்தவில்லை. நான் வருந்தி அழுவதெல்லாம் எதற்காக தெரியுமா? வலாக்கின் அபுகி அலா லுமையில் ஹவாஜிசி வரக்கூடிய காலகட்டங்களில் நாங்கள் கடுமையான வெயில் காலகட்டங்களில் நோன்பு வைக்க முடியாதே, அந்த பாக்கியம் இனி எனக்கு கிடைக்காதே என்பதற்காக நான் அழுகிறேன். கடுமையான வரக்கூடிய குளிர் காலங்களில் தொழுகைக்காக நடந்து செல்லும் பாக்கியம் எனக்கு கிடைக்காதே என்று நான் வருந்துகிறேன் என்று சொல்கிறார். ஒரு அமலை சாதாரணமா செய்யறது ஒண்ணு இருக்கு, ஒரு சிரமத்துக்கு மத்தியில செய்யறதுங்கிறது இன்னும் முக்கூடுதல் மதிப்பு பெறுகிறது. ஒருத்தருக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்குறோம், சும்மா கடையில வாங்கி கொடுத்துட்டோம், அதை காட்டிலும் நம்ம கையாலே ஒண்ணு செஞ்சு ஒரு சிரமத்தை மேற்கொண்டாலே எங்கேயாவது போய் அதை வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு கொடுக்கிற பொழுது அவருக்கு கொடுக்கக்கூடியவருக்கும் மனத்துக்கு திருப்தி ஆகிறது, வாங்கக்கூடியவர் எவ்வளவு திருப்தி அடைகிறார், நமக்காண்டி இவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறாரே. அது மாதிரி தொழுகையுடைய விஷயத்துல நம்ம குளிர் நேரத்துலதான் போர்த்தி என்ன செய்யறோம், நல்லா போர்த்தி படுத்துக்கிறோம். வெயில் காலம் வந்தா பள்ளிவாசலுக்கு போய்க்கலாம்னு நினைக்கிறோம் சுபுடைய நேரங்கள்ல. ஆனால் கடுமையான குளிர் காலகட்டம், அரபு நாட்டுடைய குளிர் எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியும். அந்த குளிர் காலத்திலும் கூட பரிபூர்ணமாக ஒழு செய்துவிட்டு இறைவனை தொழ வேண்டும் என்று சஹாபாக்கள் விரும்பினார். கடுமையான மழை காலம், வீட்டிலே தொழுது கொள்ளலாம், அனுமதி இருக்கிறது. அப்படி அனுமதி இருந்தாலும் கூட ஒரு சிரமத்தை மேற்கொண்டு ஒருவர் தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்கு வந்து விட்டால் அது இறைவனுக்கு கூடுதல் பிரியத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு சலுகையை அவனுக்கு வழங்கி இருந்தும் கூட அது எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அவன் அதை செய்கிறானே. அதுபோன்றுதான் கடுமையான வெயில் காலகட்டம், கடுமையான வெயில்ல எவ்வளவு தாகம் ஏற்படும், அதிலும் அந்த பாலைவன மணல்ல நடந்து போறாருந்தா எவ்வளவு சிரமத்தை உண்டாக்கும். அப்படி இருந்தும் கூட சஹாபாக்கள் விரும்பினார்கள், கோடை காலத்தில் நோன்பு வராதா என்று விரும்புவார்கள். நாம என்ன சொல்லுவோம், ஐயோ ஏப்ரல்லையா வருது, மேலையா வருது, நோன்பு வைக்க முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு நாம என்ன செய்யறோம் சொல்றோம். சஹாபாக்களுடைய ஈமான், அவருடைய வார்த்தை எப்படி இருந்தது? கடுமையான கோடை காலத்தில் நோன்பு வருவதை அவர்கள் விரும்பினார்கள். அந்த கோடை காலத்திலும் சிரமப்பட்டு நோன்பு வைக்க விரும்பினார்கள். இன்னைக்கு அந்த மாதிரியான பகுதிகள் இருக்கிறது. பாக்கியம் பெற்ற மக்கள், நாம ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் நோன்பு வைக்கிறோம். இருபது மணி நேரம் நோன்பு வைக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அதிகமான நேரம் அவங்களுக்கு சூரியன் மறைவதற்கு எடுத்துக்கொள்கிற நேரம் கிட்டத்தட்ட இருபது மணி நேரம்னா அந்த நேரத்தை கவனித்து அவ்வளவு நேரம் நோன்பு வைத்து நோன்பு திறக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார். இப்ப இது ஒரு சிரமமாக நினைக்கக்கூடிய அமல்கள் விஷயத்திலே அதை ஒரு பிரியமாக நினைத்து அதனை செய்கிற பொழுது அல்லாஹ்வும் பிரியப்படுகிறான், ஒரு மூமினுடைய உள்ளமும் நிறைவு பெறுகிறது. அல்லாஹ்க்கான நம்ம அமல் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அந்த இறை எச்சம் அதிகமாகிறது. அதனால்தான் அல்லாஹு தஆலா இந்த நோன்பாளிகளுக்கென்று தனியாக ஒரு வாசல் சொர்க்கத்திலே வைக்கிறான். என்ன வாசல்? ரையான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாசல் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்.
நரகத்துல ஒவ்வொரு தவறுகளுக்கும் அதற்கு ஏற்றாற்போல் தண்டனை கிடைக்கிறது. அப்படித்தானே? ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டார், அவர் ஒரு மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்ணாருன்னா அவருக்கு உண்டான தண்டனை என்ன? அங்கேயும் அதே மாதிரி ஒன்று உருவாக்கப்பட்டு மேல இருந்து அவர் குதிச்சுக்கிட்டே இருக்கணும். குதிப்பாரு, மௌத்தா போவாரு, மறுபடி ஏறுவார், குதிப்பாரு, மௌத்தா போவார். தற்கொலைக்கு அதுதான் தண்டனை. அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த நிலையிலும் அதை ஒரு மனிதன், ஒரு முஃமின் அதனை நாடிவிடவே கூடாது. உலகத்துல எவ்வளவு சவால்கள் வந்தாலும் அதை எதிர்த்து நாம் போராட வேண்டும். அல்லாஹ் அதற்கான வழிகளை ஏற்படுத்துவான். அப்ப நரகத்துல அப்படியான பல்வேறு விதமான தண்டனை இருக்கிற, ஒரு தூக்கு மாட்டி இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்குவான், அவர் வந்து மறுமையில அதே மாதிரியான தண்டனை தான் கொடுக்கப்படுவார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப எப்படி ஒவ்வொரு குற்றங்களுக்கு உண்டான தண்டனை இருக்கிறதோ அது போல அமல்களுக்கு உண்டான வெகுமதிகளையும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். நோன்பு என்பது ஒரு மனிதன் தாகித்திருந்ததால் ஏற்பட்டது. பசியை கூட சா மனுஷன் என்ன செய்வான்? தாகம் தீர்க்கக்கூடிய வாயில் என்று, ரய்யா என்று சொன்னால் என்ன? தாகம் தீர்க்கக்கூடிய வாயில். உள்ள போனா விதம் விதமான அவன் கனவிலும் நினைத்து பார்க்கிறாத குளிர் பானங்களை எல்லாம் அல்லாஹ் வைத்திருப்பான். என்னென்னலாம் அவன் குடிக்க நினைக்கிறானோ எல்லா விதமான ஏற்பாடுகளையும் அங்கே செய்யப்பட்டிருக்கும். ரையான் என்கிற அந்த வாசல் வழியாக அவருக்கு பிரவேசிப்பதற்கு அல்ல, வேற யாருக்கும் அங்கு அனுமதி கிடையாது. யார் நோன்பாளிகளோ அவர்கள் மாத்திரம்தான் செல்ல முடியும். அப்ப அந்த தாகித்திருந்ததற்கு பிரதிபலனாக அவருக்கு அது கிடைக்கும். மனுஷன் வந்து பசியை கூட சாப்பிடாம கூட இருந்துருவான் பத்து நாள். என்ன செய்வான்? தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்கான். அப்படி சில பேர் நோன்பு இருப்பாங்கல்ல, நோன்புன்னு சொல்லி தண்ணியை மட்டும் குடிச்சிட்டே இருப்பான். அதான் இருக்கலாம், எத்தனை நாள், நூறு நாள் நாள் இருக்கலாம். தண்ணீரை மட்டும் குடித்துக் கொண்டு கூட மனிதன் இருந்து விடுவான். தாகத்தை தான் அவனால் அடக்க முடியாது. அதனால அந்த சொர்க்கத்தின் பெயர் தாகத்தை தீர்க்கக்கூடிய சொர்க்கம் என்று அல்லாஹ் நோன்பாளிகளுக்காக அதனை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். கண்ணியமானவர்களே, ஆக இந்த நோன்புடைய மாதம் நாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்கான மாதம். அதுல இன்னொன்றை நம்ம யோசிக்கணும். நோன்புனா இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு நோன்பு என்பது இருபத்தி நாலு மணி நேரம். அதுல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினாலு மணி நேரம் தான் நோன்பு வைக்கிறோம். பாக்கி உள்ள நேரம் இரவு நேரம். அல்லாஹ் எல்லா நேரத்திலையுமே வணக்கம் புரிய சொல்கிறான். பகலுடைய நேரத்துல நீங்க நோன்பு வையுங்க, இரவுடைய நேரத்துல வணக்க வழிபாடு புரியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இந்த மாதம் பரக்கத்தானது, இதில் நோன்பு வைப்பதை அல்லாஹ் ஃபர்லாக்கி இருக்கிறான், அதில் நின்று இரவு வணங்குவதை அல்லாஹ் சுன்னத்தாக ஆக்கி இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். நிறைய பேர் நோன்பு வைப்பாங்க. நோன்பு வைக்கிறதுக்கு பார்த்தா இருநூறு பேர் முந்நூறு பேர் வருவாங்க நோன்பு திறக்கிறதுக்கு. அவ்வளவு பேர் நோன்பு வைக்கிறாங்க, நோன்பு திறக்கிறாங்க. ஆனா இரவு வணக்கம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தராவீஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வணக்கம் இருக்கிறதே, அது அதில் சரிபாதியான இரவை பயனுள்ளதாக கழிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுன்னத்தாக்கப்பட்டது. அதுல பார்த்தா பத்து இருபது முப்பது இந்த எண்ணிக்கையில் தான் சென்று கொண்டிருக்கு. கண்ணியமானவர்களே, எந்த அளவிற்கு பகலை நாம் ரமலானை கண்ணியப்படுத்துகிறோமோ அல்லாஹ் அதனை கண்ணியமாக்கி வச்சிருக்கான், அதனால நாமும் கண்ணியப்படுத்துறோம். அல்லாஹ் எதையெல்லாம் இந்த உலகத்தில் கண்ணியமாக்கி வைத்திருக்கிறானோ அதையெல்லாம் கண்ணியப்படுத்த வேண்டியது, சங்கைப்படுத்த வேண்டியது ஒரு மூமினுடைய கடமை. அப்ப அல்லாஹு தஆலா பகலில் நோன்பு வைக்க சொல்லியிருக்கிறான், அதை நமக்கு சங்கைப்படுத்தி விட்டோம். இரவில் நின்று வணங்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக ஆக்கி இருக்கிறார்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி. எனவே அந்த இரவு நேரத்திலே நின்று வணங்குவது மிக அவசியமான ஒன்று. இரவு நேரத்திலே நின்று ஒரு மனிதன் வணங்குவதால் இறைவனுக்கும் அவனுக்கும் உண்டான தொடர்பு அதிகமாகிறது. அது இரவு தொழுகைக்கு என்று தனிச்சிறப்பு இருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு வேளைகளில் நின்று தொழுவார்கள், தொழுவார்கள், தொழுது கொண்டே இருப்பார்கள். அவர் பின்னால் நின்று யாரும் தொழ முடியாது. அந்த அளவிற்கு மிக நீளமான சூறாக்களை ஓதி மிக நீண்ட நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள். தஹஜ்ஜுடைய வேளையில் தொழுவார்கள். ஏன்னா அதுவெல்லாம் இறைவனுக்கும் எனக்கும் மத்தியில் உண்டான நெருக்கத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தஹஜ்ஜுடைய வே நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல ஒரு மனிதர் அழுது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது எந்த அளவிற்கு அந்த நோன்பு கபூல் செய்யப்படுவதற்கு காரணமாக ஆகிறதோ, அதுபோல் இரவு தொழுகையை தொழுது தஹஜ்ஜுடைய அந்த நேரத்திலே தொழுகையை தொழுது அல்லாஹ்விடத்திலே கேட்கிற பொழுது அல்லாஹு தஆலா அந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். சஹாபாக்கெல்லாம் அப்படிதான் இரவிலே நீண்ட நேரம் நின்று தொழுபவர்களாக இருந்தார்கள். உமர் அலி நமக்கெல்லாம் தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோன்புடைய காலகட்டத்தில் வந்து பள்ளிவாசல் வந்து தொழுதாங்க. சஹாபாக்கள்லாம் என்ன செஞ்சாங்க, பின்னாடி நின்று தொழுதாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் தொலை வைத்தாங்க, தொழுதாங்க. அதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த நாள் வரல. ஏன் அவங்க வரலன்னு சொன்னா அது ஃபர்லாக ஆக்கப்பட்டு விட்டால் இன்னும் சிரமமாகிவிடும் என்பதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அதனை அது ஃபர்லாக ஆக்கப்பட்டு விடுமோ அப்படிங்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் வீட்டுல தொழுது கொண்டார்கள் இரவு நேர தொழுகையை. அதற்கு பிறகு ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சனா சஹாபாக்கள் இடைப்பட்ட காலத்துல அவங்க என்ன செய்வாங்க, நோன்புல வருவாங்க, பள்ளிவாசல்ல வந்து தொழுவாங்க. நோன்புல தனியா தொழுவாரு. இன்னைக்கு குழப்ப குழப்பத்தை உண்டாக்குறாங்க. தஹஜ்ஜத் எட்டு ரக்காத் தொழுவுறதுதான் நோன்புல தொழுவுறதுதான் இது, இதுதான் அது, அதுதான் இது. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க, ரசூலுல்லாஹ் நோன்புலே நோன்பு இல்லாத காலத்துல எட்டு ரக்காயத்தோட அதிகமா தொழுது இல்ல, எட்டு பிளஸ் மூணு பதினொன்னு. ஆமா, இப்படித்தான். எதை பற்றி சொல்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா? தஹஜ்ஜத்துடைய தொழுகையை பற்றி சொல்றாங்க. தஹஜ்ஜத்துடைய தொழுகை எட்டு பிளஸ் மூன்று வித்ர் வாஜிபோடு சேர்த்து பதினோரு ரக்காயத்துகள். அது நோன்புடைய காலகட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்பு அல்லாத காலகட்டத்தில் சொல்றாங்க. நோன்புடைய காலகட்டத்தில் மட்டும் தொழுவதாக சிறப்புக்குரிய தொழுகை எது? அது தராவீஹுடைய தொழுகை. அதில் அதிகப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள். அதனை பார்த்த சஹாபாக்கள் அதற்கு பிறகு அந்த அமலை ஏற்படுத்தினாங்க. என்ன செஞ்சாங்க, நோன்புடைய காலகட்டத்துல ஸ்பெஷலா வந்து என்ன செய்வாங்க, குழப்பக்கூடாது. ஏன்னா எட்டு ரக்காயத்து எப்போதுமே தொழக்கூடியது, எப்போதுமே தஹஜ்ஜத்துடைய தொழுகை எட்டு ரக்காயத்து. சில பேர் நோன்புல மட்டும் அதை தொழுறம்பாங்க.
நோன்புல மட்டும் தொழக்கூடாது, எல்லா காலத்திலையும் தொழணும். நோன்புல மட்டும் நோன்பு அல்லாத காலகட்டத்துல எட்டு தான், அப்போ எட்டு தான் சொன்னா நீங்க எல்லா கா வருஷம் பூரா அதை என்ன செய்யணும், அதை சிறப்புப்படுத்தி தொழணும். அப்படி செய்யறது இல்லை. நோன்புல மட்டும் தொழுறாங்க சில பேர் எட்டு ரக்காய். எட்டு பிளஸ் மூன்று என்பது எல்லா காலகட்டத்திலும் தொழக்கூடியது. அப்ப நோன்பிற்கென்று அதிகப்படியான தனிப்பட்ட வணக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். புகாரி ஷரீஃப் அது சம்பந்தமாக வருகிறது. இரவு நேர தொழுகை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர அந்த நோன்புடைய காலகட்டத்தில் தொழுது. அதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திற்கு பிறகு சஹாபாக்கள் அவங்க வந்து தொழுக ஆரம்பிச்சாங்க. ஒரு பத்து சஹாபாக்கள் ஒரு பக்கம் தொழுவாங்க, இன்னொரு பத்து சஹாபாக்கள் இன்னொரு பக்கம் தொழுவாங்க. யாராவது நல்லா குர்ஆன் ஓத தெரிஞ்ச ஒருத்தர் தொழ வைப்பார், அங்க தொழுகை நடக்கும், இங்க அப்படி அங்கங்க தொழுகை நடந்தது. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் தான் ஹலீஃபாவாக அவர்கள் இருந்த போது அவங்க தொழுகைக்காக வர்றாங்க இரவுல நோன்புல. ஆளாளுக்கு இப்படி தனித்தனியா நின்று தொழுக வேண்டாம், எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும் தொழுவை சொல்லி சொல்லி உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாரையும் ஒன்று கூட்டி ஒரு ஹாஃபில் குர்ஆன் ஓத தெரிந்தவரை தொழ தெரிந்தவரை அவரை ஏற்படுத்தி அதற்கு பின்னால் நின்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபியை ஏற்பாடு செய்து ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தராவீஹுடைய வளமையை என்ன செஞ்சாங்க, ஏற்படுத்தினார். இருபது ரக்காய தொழுகை யாருடைய காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டது? அதில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்கள் அங்கிருந்து போர்க்குடி தூக்கல, ரசூல்லா எட்டு தானே தொழுதாங்க, மூணு தானே தொழுதாங்க, எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏன்னா ரசூல்லா அவங்க அப்படிதான் பார்த்திருந்தார்கள். ரசூலை நேரடியாக பார்த்தவர்கள் சஹாபாக்கள். இங்க இருந்து ஏதோ நம்ம புஸ்தகத்தை வச்சுதான் ரசூலை பத்தி பார்க்கிறோம், படிக்கிறோம். சஹாபாக்கள் நேரடியாக ரசூலை பார்த்தவர்கள். அவர்கள் பார்த்து உமர் அல்லாஹ்க்கு யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணாங்களா? உமர் அல்லா கலீஃபாவாக இருந்து இருபது ரக்காயத்தை ஏற்படுத்திய பொழுது அதெல்லாம் சொல்லக்கூடாது, நாங்க அப்படித்தான் இப்படித்தான் ஏகத்துவம் அப்படின்னு யார் சஹாபாக்கள் சொன்னாங்களா? கிடையாது. ஏன்னா சஹாபாக்களுக்கு தெரியும் அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்கம் இப்படித்தான் இருந்தது, அது சிறப்பான வழிபாடாக இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் அப்படியே என்ன செஞ்சாங்க, எல்லா சஹாபா யாருமே அதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை. இருபது ரக்காயத்துகள் தொழுகை வைக்கப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை அது என்ன செய்யப்படுகிறது, நடைமுறை. கண்ணியமானவர்களே, எந்த அளவிற்கு அதிகமாக இறைவனை நின்று வணங்குகிறோமோ வழிபடுகிறோமோ அந்த அளவிற்கு இறைவனுடைய நெருக்கம் என்பது கிடைக்கிறது. அது மாதிரி தராவீஹ் என்பதும் குர்ஆன் என்பதும் அதில் ஒன்று சேர ஒன்று சேருகிற குர்ஆன் ஒன்று சேர. உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, குர்ஆனை முழுவதும் ஓதத் தெரிந்த ஒரு சஹாபியை முன்னிறுத்தி அவரை வைத்து என்ன செய்தார்கள், தொழுகையை ஏற்பாடு செய்தார்கள். அதுலயுமே வந்து வித்தியா வேகமாக ஓதக்கூடிய ஹாஃபில்கள் இருந்தார்கள், நடுத்தரமாக ஓதக்கூடிய ஹாஃபில்கள் இருந்தார்கள். சொல்லுவாங்க, வேகமாக ஓதக்கூடிய ஹாஃபிலாக இருந்தால் நீங்கள் முப்பது ஆயத்துகளை ஒரு ரக்காயத்துக்கு ஓதுங்கம்மா, கொஞ்சம் அதை விட கொஞ்சம் மெதுவா ஓதுனா வேகமா ஓதுனா ஆஹ் நீங்கள் இருபத்தி ஐந்து ரக்காயத்துகள் இருபத்தி ஐந்து ஆயத்துகளை ஓதி தொழ வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் மெதுவாக தொலை வைக்கக்கூடியவராக இருந்தால் நீங்கள் இருபது ஆயத்துகளை ஓதுங்கள் என்று இப்படி பிரித்து கொடுத்தும் தொலை வைக்க சொன்னார்கள் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல நிறைய ஆலோசனைகள் ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லி அந்த ஆலோசனைகள் எல்லாம் அல்லாஹ் ஆயத்தாகவே இறக்கினான். உமர் ரலியல்லாஹு அவ்வளவு நாவன்மை மிக்கவர்கள், அல்லாஹ்விடத்திலே ரொம்ப மிகவும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு பின்னால் நபி கிடையாது, ஒருவேளை அப்படி நபியாக ஒருவர் வருவதாக இருந்தால் உமர் ரலியல்லாஹுக்கு தகுதியானவன் சொன்னாங்க. அவ்வளவு சிறப்பிற்குரிய அந்த சஹாபி, அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, எத்தனையோ விஷயங்கள்ல ரசூலுல்லாஹ் கருத்து சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் கிட்ட ஆலோசனை செய்யும் பொழுது உமர் ரலியல்லாஹு என்ன ஆலோசனை சொல்றாங்களோ அதுக்கு பொதுவாக தான் அல்லாஹ் வசனத்தை பல நேரங்கள்ல இறக்கி இப்படி செய்யும். உமர் ரலியல்லாஹு சொன்ன மாதிரி ஆயத்து இறங்கி இருக்கிறார். அவ்வளவு நாவன்மை மிக்கவர்கள் அவர்கள் தான் இந்த இருபது ரக்காய தராவீஹை என்ன செய்றாங்க, ஏற்படுத்துகிறார்கள். சஹாபாக்கள் பின்னாடி என்ன செய்றாங்க, தொழுறாங்க. ஆனால் ரமலானுடைய காலகட்டத்தில் நமக்கு வணங்குவதற்காக ஒரு அற்புதமான இரவு முழுவதும் நமக்கு கிடைக்கிறது. அதை முழுமையாக சிறப்பாக அல்லாஹ்வை வணங்கி வழிபட வேண்டும். நோன்புகளும் அப்படித்தான். இடையில ஒரு நோன்பு, இரண்டாவது நோன்பு, அஞ்சாவது நோன்பு, இருபத்தி ஏழாவது நோன்பு என்ன செய்யக்கூடாது, யாருமே பிரித்து பிரித்து இத்தனை நோன்பு வச்சுட்டா போதும் நமக்கு நோன்பு நிறைவாகி விட்டது என்று நினைக்காமல் முழுமையாக முப்பது நோன்புகளை நாம் நோக்க வேண்டும். அல்லாஹ் எத்தனையோ பேருக்கு கொடுக்காத ஒரு பாக்கியம் இந்த மாதத்தில் அல்லாஹ் நமக்கு ஹயாத்தையும் கொடுத்திருக்கிறான், ஆரோக்கியத்தையும் கொடுத்திருக்கிறான். அதை பயன்படுத்தி நோன்புகளை வீணடித்து விடக்கூடாது. இரவு நேரங்களுடைய வணக்கங்களையும் வீணடித்து விடக்கூடாது. அல்லாஹு தாலா இந்த ரமதானுடைய காலகட்டத்தை முழுமையாக சங்கைப்படுத்தி இதனுடைய வணக்க வழிபாடுகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாப்பா, எப்பவும் உன் இஷ்டத்துக்கு தானே உங்க ட்ரெஸ் எடுத்து தருவ. மை சாய்ஸ்ல என்னோட சாய்ஸுக்கு ட்ரெஸ் எடுத்துக்குவேன். ஓகேவா? உன் வேலையை பாரு.
ஓகே செல்லம், உன்னோட சாய்ஸ் தான் அப்பாவோட சாய்ஸ், ஓகேவா?